பிரபாகரனே நான் எதிர்கொண்டேன், இது என்ன பிரச்சனை எனக்கு என்று சொன்னது. பிரபாகரன் எனக்கு ஒரு பொருட்டல்ல. அவன் தான் எங்களுக்கு இந்த நாசத்தை விளைவிச்சவன். இந்த பிரபாகரன் மக்களை மலிச்சு தன்னையும் அழிச்சவன். 30 வருஷமா நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தால ஏற்படுத்தப்பட்ட இந்த மாகாண சபா முறைமை தான் ஒரு சிறந்த ஆரம்பமா இருக்கும் என்று. அவன் எல்லாத்தையும் நாசப்படுத்தி போட்டான். சரி, அவன் இப்ப அன்றைக்கு இல்ல என்றாலும் செத்த பாம்பு அடிக்கிறேன் அல்ல, அவன் விதைச்ச நச்சு இன்னும் கொஞ்சம் வச்ச சொச்சம் இருக்குது. அதனாலதான் நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்ம விழுந்த வீடியோ தான். ஆம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஐயா Douglas Devananda பற்றி, அவர் செய்த வரலாறுகளை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஐயா இப்போ கதைக்கிற கதைகள் எல்லாம் தான் ஏதோ உத்தம புத்திரன் மாதிரி கதைப்பேன். சரி, முதல்ல ஒரு மன்னிப்பு போட்டுருவோம். ஏன்னா மன்னிப்புன்றது இப்போ முதல் கேட்கணும். ஐயா, நான் உங்களுக்கு எதிரி இல்லை, ஆனால் நீங்கள் இப்போ பெரியாக்கள், நாங்கள் உங்கள் வந்தால் எங்களை தூக்கி ஜெயிலுக்கு போடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது. ஏன்னா உங்கள்கிட்ட வேலையில அதுவல்ல, நாங்கள் கதைக்கிறாக்களை பிடிச்சி ஜெயிலுக்கு போகிறது, அது நாட்டை அபிவிருத்தி செய்கிற எண்ணங்களோ அல்லாட்டி அந்த நாட்டு மக்களை ஒற்றுமையாக்குறதோ இல்லை. ஏன்னா அந்த ஒற்றுமையாக்க நீங்கள் விரும்பினால் பேருந்தன சாரிக்கு இப்படி எல்லாம் கதைக்கிறீங்க. சாரி என்றால் சீலி ஐயா. ஸோ அதாவது நீங்கள் இப்போ கதைக்கிற கதையெல்லாம் ஏதோ ஒரு வர்மத்தை தூண்டுறது, அதாவது கோபத்தை உருவாக்கும் ஒரு கதையைத்தான் நீங்கள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. அதாவது அவன் இவன் என்று பிரபாகரன் பிரபாகரன் என்று, அதாவது பிரபாகரன்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களை விட யார், உங்களை விட tamil மக்கள் விரும்பி ஆதரித்த ஒரு தலைவன். அதாவது ஒரு தலைவன் எவ்வளவு கூட ஆட்கள் சேர்த்து வச்சிருக்கானோ அவன் தான் தலைவன். நீங்கள் ஆட்களை சேர்த்து வச்சுக்கல, நீங்கள் செய்ததெல்லாம் துரோகங்கள். அந்த துரோகத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சிங்கள அரசியல்வாதிகளாம் இருக்கு, உங்களுக்கு சிங்கள மக்கள் கூட சப்போர்ட் இல்லை. ஏன் ஈழத்தில் உள்ள தமிழர்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. அதை விட முக்கியமானது, தமிழ்நாட்டுக்கு போனால் கூட நீங்கள் வெளியில் போயிடலாம், ரூமோட ரூமாக ரூமுக்கு இருந்து கழிச்சு போட்டு அப்படியே திருப்பி sri lanka வுக்கு வந்துடுவீங்க. அப்படி கொத்த நிலை தான் உங்கள்ட நிலை என்றதை நீங்கள் எப்பயாவது தமிழ்நாட்டில் பேர் பப்ளிக்காக நின்று எங்கேயாவது கழிச்சிருக்கீங்களா? இல்லை. உங்களோட கதையை கேட்க அங்கே ஆட்களும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஸோ அப்படி கொத்த நீங்கள் என்னத்துக்கு அந்த ஒரு தான தலைவன், ஒரு நல்ல தலைவன், அதாவது பேர் சொல்லும் தலைவனை கேவலப்படுத்தி கொண்டு திருப்பி திருப்பி இருக்கிறீர்கள். அந்த கர்மங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ஒற்றுமையாக இனியும் பயணிச்சால் அந்த பின்னால் இனியாவது கொஞ்சம் தமிழாக்கள் உங்களுக்கு பின்னால் வருவார்கள். உங்களோட துரோகங்களை மறக்காட்டியும் ஆனால் நீங்கள் செய்கிற நல்லதுக்காக வருவார்கள் தானே. ஏன் அந்த கர்மங்களை நீங்கள் செய்கிறீங்க? எப்படி நீங்கள் தேர்தல் எல்லா தேர்தலையும் வெற்றி அடைகிறீங்க? அல்ல எல்லா தேர்தலையும் எப்படி உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்குது? இது ஒரு கேள்விக்குரிய ஐயா. ஐயா, இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க, அதுக்கு பிறகு நான் மிச்சம் கதைப்பேன்.
விட்டுட்டாங்க. இதை நினைச்சு நான் அழுதுகிட்டே இருப்பேன் அப்படின்னா எதை வச்சு?
நடந்த போற நினைச்சு. எனக்கு ஒரு ஆசை, தலைவர் மாமா சந்திக்கல, சந்தித்தேன்டா.
யாருங்க யாருங்க?
தலைவர் மாமா வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவரை சந்திச்சேன்.
ஏன் அவரை பார்க்கணும் உங்களுக்கு?
ஒரு இன்ஸ்பிரேஷன். அவரை மாதிரி அந்த அளவுக்கு தைரியசாலி, அடுத்தது எல்லாரையும் வந்து இதுக்குள்ள கொண்டு வர்றது, அவரை மாதிரி நான் இப்போதைக்கு பார்த்தது இல்ல.
சரி, ஓகே, நீங்க அவரை பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்பீங்க, என்ன பேசுவீங்க?
அவரை மடியில போய் உட்காரணும், அவரை மீசி ஒருத்தரை முறுக்கி போக்கணும், அவ்வளவுதான். அவர் ஆசீர்வாதம் காணும், அவ்வளவு. அவரை மாதிரி வாரத்துக்கு எனக்கு ஒரு
ட்ரீம் இருக்கும்ல, அது என்ன?
ஐயா பார்த்தீங்களா? அதாவது இது ஒரு சின்ன ஒரு விடயத்தை பாருங்க. அதாவது உங்களை ஆறாவது இப்படி போழ்ந்திருப்பாங்களே. அதாவது இந்த புள்ள எங்கேயோ கனடாவோ எங்கேயோ பிறந்த ஒரு புள்ளை, அந்த புள்ளைக்கு எப்படி இப்படி ஒரு அறிவு வந்தது, எப்படி அந்த அறிவு ஊட்டப்பட்டது? ஸோ அப்படி அந்த தலைவர் இருந்திருக்கிறார். உங்களை மாதிரி ஒரு கேவலமான செயல்களை ஈடுபடாமல் நல்ல நல்ல விடயங்கள், அதாவது ஒரு விடயத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதாவது சேர்ந்து வாழ்ந்து, அதாவது சிங்களவனோட சேர்ந்து சிஞ்சாக்கு போட்டவனெல்லாம் தலைவனாக முடியாது ஐயா. அதாவது எதிர்த்து நின்று நெஞ்சில சூடு வாங்கி செத்தவன் தான் வரலாறுல இருப்பான், தலைவனாவான். அவன் உயிரோடு இல்லாட்டியும் ஆனால் அவன் பேர் உயிரோடு இருக்கு. இன்னும் ஒன்று கடைசி ஐயா உங்களுக்கு சொல்றேன். அதாவது விடுதலை புலிகளை பல துரோகிகள் இருந்தார்கள், உங்களுக்கு தெரியும். கருணா அல்லாட்டி அந்த இந்த பல பேர், பேர் எல்லாத்தையும் சொல்ல இல்லாது, ஆனால் அவ்வளோ பேர் இருந்து ஒப்பையாவது அந்த தலைவன் உங்களை மாதிரி அந்த காட்டி கொடுத்த துரோகிகளை அவன் இவன் என்று கதைச்சிருப்பாரா பப்ளிக்க? எல்லாத்தையும் மௌனமாக சாதித்த ஒரே ஒரு தலைவன் எங்கண்ட தலைவர் மட்டும்தான். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இனியாவது ஐயா தமிழர்களுக்கு நல்லதை செய்யுங்க. அதாவது அவனை இவனை காட்டி கொடுத்து கூத்து போடாமல், அதை இதை சொத்தை கித்த பறித்து சேர்த்து வைக்காம, அரசியலில் தேர்தலில் நின்று வெற்றி விராட்டியும் அமைச்சர் பதவி எடுக்காம நல்லதை செய்து பாருங்க. உங்களுக்கு இனியாவது நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். இந்த ஆண்டாவது உங்களுக்கு ஒரு நல்லது வாழ்க்கை அமையும். அதை விட நடந்ததை நீங்கள் இன்னும் தூண்டி விட்டு அரசியல் செய்ய பார்க்காதீங்க. நடந்ததை நீங்கள் அதை மறந்துட்டு இனியாவது நீங்கள் ஒரு நல்ல தலைவனாங்கோ. உங்களுக்கு ஒரு இப்படி ஒரு சின்ன குழந்தை வந்து கதைக்கணும் என்ற பெரியப்பா என்ற அப்பப்பா என்ற அம்மா என்ற மாமா என்று கதைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கினீங்களா இருந்தால் மட்டும் நீங்களும் ஒரு தலைவன் தான். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் ஒரு காலத்தில் சேர்ந்து போராடத்தான் துவங்கினீங்க, இல்லை என்று இல்லை. ஆனால் ஒரு கூட்டம் நல்லதை செய்து, ஒரு கூட்டம் கெட்டதை செய்து. அந்த கெட்ட கூட்டத்தில் உங்களை சேர்த்துருக்குறாங்க மக்கள். எங்கே ஈழ மக்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, உலகத் தமிழரும் சரி, அதை புரிஞ்சு கொள்ளுங்க. மற்றும்படி உங்கள் இருந்து கொண்டு ஒரு கொட்டி தீவுக்கு இருந்து கொண்டு குத்து போடக்கூடாது. நன்றி.